லக்கணங்களுக்கு ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சுபர் அசுபரை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் பிரச்சனைகளில் மாட்டாமல் நம்மளுக்கு எப்படி ஒரு நல்வழி எப்படி இருந்தாலும் குருமார்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். துன்பங்கள் நீங்கி செல்வம் வளர்ச்சி பெருக்கும் ஸ்ரீமன் நாராயணரின் வாமன அவதார விரதம் இன்றைய தினம். தொடர்ந்து நம்ம இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 19ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 திங்கட்கிழமை, தமிழ் மாதம் தை. இன்றைய சூரியோதயம் 7:28க்கு, சூரியாஸ்தமனம் 7:18க்கு. இன்றைய திதி வளர்பிறை பிரதமை. வளர்பிறை பிரதமை திதி முடியும் நேரம் ஆங்கில தேதி முறைப்படி 20ஆம் தேதி அதிகாலை 4:44க்கு முடிவடைந்து துவிதியை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று மதியம் 2:22க்கு. அதன் பிறகு திருவோணம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் மரண யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 7:27 8:26 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 4:20 5:20 வரை. இரவு வேளையில் 7:18 8:47 வரை. ராகுகால நேரம் இன்று காலை 8:46 10:25 வரை. யமகண்ட நேரம் இன்று காலை 11:54 மதியம் 1:23 வரை. கூலிகன் மதியம் 2:51 4:20 வரை. சந்திராஸ்தம ராசி இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம். தொடர்ந்து நம்ம இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு இன்பம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு மேன்மை, கன்னி ராசிக்கு தனம், துலாம் ராசிக்கு உயர்வு, விருச்சக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு கவலை, மகர ராசிக்கு பயம், கும்ப ராசிக்கு செலவு, மீன ராசிக்கு பணிவு. தொடர்ந்து நம்ம ராசிகளுக்கு, அதாவது லக்கணங்களுக்கு, ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சுபர் அசுபரை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் அந்த தொடர்ச்சியிலேயே இன்று மிதுன லக்கணத்திற்கு பார்ப்போம். இவர்களுக்கு, இந்த லக்கணக்காரர்களுக்கு சுபர் வந்து லக்னாதிபதி புதனாக இருப்பதால் அவர் வந்து ஆட்டோமேட்டிக்கலி சுபராக இருக்கிறாரு. யோகாதிபதி சுக்கிரன் ஒருவரே இவங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கிறார். ஆக சுக்கிரன், சனி பகவான், குரு அரை சுபர், இவர்களெல்லாம் சுக்கிரன் மட்டும் யோகாதிபதியாகவும் சனி பகவானும் குரு பகவானும் அரை சுபர்களாக இருக்கிறார்கள். சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு பாகிஸ்தானத்திற்கு அதிபதியாகிறார். இவர்களுக்கு வந்து மாரகம் செய்யக்கூடியவர்கள் வந்து சந்திரன், குரு, செவ்வாய். சூரியன், குரு, செவ்வாயும் மாரகம் செய்யக்கூடியவர்கள். இவர்களுடைய ராசிக்கு இவர்களுடைய என்னென்ன தசாபுத்திகள் ஓடுது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த கிரகங்கள், அதாவது மாரகம் மற்றும் பாதகம் செய்யக்கூடிய கிரகங்களின் கால நேரமாக இருந்தால் அதற்கான பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஜோதிடரை அணுகி, அதாவது உங்களுக்கு என்ன இப்போ தசா புத்தி ஓடுதுன்னு நீங்கள் கவனிச்சுக்கலாம். இந்த சந்திர தசா, குரு தசா, செவ்வாய் தசை அல்லது சூரிய தசை உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா கட்டாயமாக நீங்கள் போய் உங்கள் ஜோதிடரை பாருங்கள். இதை ஏன் நம்ம தெரிவிக்கிறோன்னா, நம்ம வந்து அடுத்த மாற்றம், அதாவது தசா மாற்றம், இப்போ நல்ல தசா, அடுத்த தசா மாற்றம் கூட நம்மளுக்கு சரியா இல்லைனாலும் நம்ம முன்கூட்டியே கவனிச்சுக்கிட்டோமா இதிலிருந்து எப்படி விடுபடுறது, அதாவது ரொம்ப பிரச்சனைகளில் மாட்டாமல் நம்மளுக்கு எப்படி ஒரு நல்வழி, எப்படி இருந்தாலும் குருமார்கள் நல்ல வழி காட்டுவாங்க நம்மளுக்கு. நம்மளுடைய மனதைரியத்தை விட்டுறக்கூடாது. வழிபாடுகளும் நமக்கு நிறைய உதவி செய்யும் என்பதை மறந்து விடாதீர்கள். வாழ்க்கை என்பது ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். இவைகளெல்லாம் நம்ம மனதிடத்தோடு தான் நடத்திக்கிட்டு போகணும். சரிங்களா? இந்த என்னுடைய பதிவுகளை தயவுசெய்து மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, மற்றவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள், மிக குறைவான விஷயங்களை தான் நான் இங்கே சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஏன்னால் நான் அடிப்படை ஜாதகம் தெரியாதவர்களுக்கான பதிவு தான் இது. அவர்களுக்கு அந்த பஞ்சாங்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால் தான் நான் இதை வாசித்து காட்டிக் கொண்டிருக்கிறேன். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.